வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் ஏப்ரல் 22 நடந்த பயங்கரவாத தாக்குதலை நாம் கண்டிப்பதோடு சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற ஒரு பெயர் சூட்டி அந்த போர் விமானத்தில் <clears throat> இரண்டு வீரமங்கைகளை அனுப்பி கேப்டன் கர்னல் என்ற அவர்கள் தலைமையில் அங்கிருக்கின்ற இஸ்லாமிய பயங்கரவாத கும்பல்களை கூடாரங்களை அழித்து வந்த இரண்டு வீரமங்கைகளுக்கும் ஒரு ராயல் சல்யூட்டை தெரிவிப்பதோடு அங்கிருக்கின்ற இஸ்லாமிய பயங்கரவாதிகளை கொல்லப்பட்டதற்கு அந்த நாட்டின் அரசு இராணுவ மரியாதையோடு அவர்கள் உடலை அடக்கம் செய்ததை நாம் அனைவரும், உலக நாடுகள் அனைவரும் அறிந்தார்கள். அப்பொழுது இந்த நாடு எதை முன்னிறுத்துகிறது, மக்கள் வளர்ச்சியவா இல்லை தீவிரவாதியின் வளர்ச்சியவா என்ற கேள்விக்குறியும் அங்கு எழுந்தது. உலக நாடுகளுக்கு எழுந்தது. நாம் கேள்விகளை அந்த நாட்டின் உலக நாடுகளுக்கு இந்த கேள்வி எழுந்தது. அதன் அடிப்படையில் அவர்கள் இரு தினங்களுக்கு முன்பாக நம் மீது சிறு சிறு தாக்குதல் நடத்தினார்கள். அது முறியடிக்கப்பட்டது. நேற்று இரவு பல ஒரு டோன்கள் மூலமாக வார் தொடுத்தார்கள். அது அனைத்தும் முறியடிக்கப்பட்டுள்ளது. இன்ற நிமிடங்கள் கூட அங்கு பதட்டத்தை உருவாக்குகின்ற சூழலில் பாகிஸ்தான் அரசு செயல்பட்டு வருகிறது. அங்கு இராணுவம் புரட்சியில் ஈடுபடுவது மிக மிக குறைவு. அங்கு இராணுவம் என்ற உடையில் பயங்கரவாதிகள் தான் அதிகமாக உள்ளார் என்பது ஒரு தகவல் வந்த வண்ணம் உள்ளது. அங்கு இராணுவத்தின் போர்வையில் பயங்கரவாதிகள் இந்தியாவை தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள்தான் இந்த நாட்டை சிறிது சிதைக்க பார்க்கிறார்கள். அந்த இராணுவம் அனைவரும் ஒத்துழைக்கிறது இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிக்கு. அங்கிருந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் வேண்டாம் என்று கூறுகிறார்கள். அதையும் மீறி தாக்குதல் நடத்துகிறார்கள். தாக்குதல் நடத்துவதை பார்த்து பொறுமையாக இருக்கின்றார்கள். எப்படி என்றால், யானையிடம் பூனை மோதுவது போல். நாம் மிகப்பெரிய வல்லமை மிகுந்த நாடு. இங்கு இராணுவ தளவாளர்கள் மிக அதிகம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு, 20 ஆண்டுகளுக்கு எதிர்காலத்தில் 20 ஆண்டுகளுக்கு என்ன நடக்கும், எதற்கான 5G 10Gன்னு சொல்கிறோம் போல் 20 ஆண்டு முன்கூட்டியே வரக்கூடிய விஷயத்தை டெக்னாலஜியின் அடிப்படையில் இராணுவ தளவாடங்களை வாங்கி வைத்துள்ளோம். நாம் மேக் இன் இந்தியா என்ற திட்டத்தின் நாம் தயாரித்துள்ளோம். இப்போ சமீபத்தில் நடந்த சில நாட்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு உக்ரைன் ரஷ்யா போரில் இந்திய ஏவுகணை பயன்படுத்த வேண்டாம் என்று கெஞ்சியதை உலகம் அறிவார்கள். நாம் மட்டுமல்ல, உலகமே அறிந்த உண்மை. அந்த அளவுக்கு நம் இராணுவம் மிக பழமை வாய்ந்த இராணுவமாக உலகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் நினைத்தால் உலக வரைபடத்திலிருந்து பாகிஸ்தானை எடுத்துவிட முடியும் ஒரு மணி நேரத்தில். ஆனால் அங்கிருக்கின்ற அப்பாவி இஸ்லாமிய மக்களை சேதப்படுத்தக்கூடாது என்பதற்காக, ஏழை எளிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நரேந்திர மோடி அவர்கள் தாயுள்ளத்தோடு இந்த விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கின்றார். இது எப்படி என்றால், முப்படை வீரர்களும் இமைகளை கடன் கொடுத்துவிட்டு விழிகளை விழித்தவாறு அந்த 3000 கிலோமீட்டர் பார்டர் ஜம்மு காஷ்மீரிலிருந்து அசாம் வரை 3000 சென்ற கிலோமீட்டரை கண்குத்தி பாம்பாக விழித்த வண்ணம் இமைகளை கடன் கொடுத்து விட்டு விழிகளை விழித்த வண்ணம் உள்ள வீரர்களையும் நாம் பாரத பிரதமர் மற்றும் ராஜ்நாத் சிங், அமித்ஷா மற்றும் முப்படை உதவியாளர்கள் அனைவருக்கும் ஒரு ராயல் ராயல் சல்யூட்டை தெரிவிப்பதோடு, இந்திய குடிமக்களாகிய நாம் அனைவரும் இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக எந்த சூழ்நிலையிலும் தேசம் ஒற்றுமைக்காக பாடுபடுவோம். தேச நலனுக்காக நாம் இறங்கி களத்தில் இறங்கி போராடுவோம் என்பதோடு அனைவரும் புரிந்து கொண்டு நாட்டின் இறையாண்மையை யார் எந்த குறை சொன்னாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. நாம் அனைவரும் ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள். என் தாயை பழி கூறினால் அவனை அழித்து விடு என்ற ஒரு நோக்கத்தோடு எண்ணத்தோடு அனைவரும் அனைத்து இந்தியர்களும் செயல்பட வேண்டும். இங்கு இஸ்லாமியர் கிறிஸ்துவர்கள் என்றால் அது இஸ்லாமியர் நாட்டிலிருந்து வரலவர்கள், கிறிஸ்துவ நாட்டிலிருந்து அவர்கள் பிறக்கவில்லை. இங்கிருக்கின்ற சுப்பை மகனோ குப்பை மகனோ தான் இஸ்லாமியன் ஆயிருப்பான், கிறிஸ்துவன் ஆயிருப்பான். அதனால் அனைவரும் ஒரு தாயின் இந்திய தாயின் பிள்ளைகளாக நினைத்து இந்த போரை அனைவரும் எதிர்கொள்ள வேண்டும். இந்த போருக்கு ஆதரவாக, பாகிஸ்தான் ஆதரவாக யாரும் சொல்லக்கூடாது. சொன்னால் அவர்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்படுவார்கள் என்பதை எச்சரிக்கையோடு இந்த நாட்டின் பாதுகாப்பை, நாட்டின் போர் நடந்தால் இந்த நாட்டின் வீரர்களுக்கு ஒரு துளி கூட சேதம் வரக்கூடாது, எந்த உயிர் பலியும் ஏற்படக்கூடாது என்ற அனைவரும் பாரத தாயை வணங்க வேண்டும் என்று நானும் இந்த நேரத்தில் அந்த பாரத மாதாவை வணங்குகிறேன். என் வீரர்களுக்கும் என் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. பாரத மாதாவே அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க பாரதம், வாழ்க பாரதம், வாழ்க பாரதம்.